4000 நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு கிழங்குக்கு அதோட மருத்துவ குணம் மாறாமல் இருக்குது அப்படின்னா அது முடவான் ஆட்டுக்கால் கிழங்கு தாங்க. இன்றைக்கி முடவான் ஆட்டுக்கால் கிழங்கு சூப்பு எப்படி போடலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் தனியா, 3 பூண்டு உரிச்சது, சிறிதளவு இஞ்சி துண்டு, 1 டீஸ்பூன் குருமிளகு, தேவையான அளவு உப்பு, 1 சிட்டிகை மஞ்சத்தூள், 2 பச்சை மிளகாய், 10 சின்ன வெங்காயம், தேவையான அளவு கொத்தமல்லி தழை இலைகள்ங்க. இந்த முடவான் ஆட்டுக்கால் கிழங்கை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணினா இந்த மாதிரி கிடைக்கும். இதை நல்லா கழுவி சேர்த்துக்கணும், இல்லை தூசிகள்லாம் இருக்குங்க. நான் இன்றைக்கி 6 பேர் பயன்படுத்துகிற அளவுக்கு சூப்பு ரெடி பண்ண போகிறேன். இந்த அளவு கிழங்குகள் எடுத்தாலே போதுங்க. நம்ம இந்த மாதிரி உரலில் போட்டு ஒவ்வொரு பொருளாக இடித்து எடுத்துக்கலாம். உரல் இல்லாதவங்க மிக்சி ஜாரை பயன்படுத்திக்கலாங்க. மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்து பல்சு முல்ல ரெண்டே ரெண்டு சுற்று சுற்றுனா போதும், மையாக அரைக்கணுங்கிற அவசியமே இல்லைங்க. இந்த முடவான் ஆட்டுக்கால் கிழங்கு சூப்பை குடிச்சு வரும்போது முடக்குவாத வலி, மூட்டு வலி, வெரிகோஸ் பெயினால் வர வலின்னு ஏகப்பட்ட வலிகளை தீர்க்கக்கூடிய ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த மகத்துவம் மிக்க ஒரு கிழங்குன்னா அது இந்த முடவான் ஆட்டுக்கால் கிழங்கு தாங்க. எங்கள் அப்பா 2 வருஷமாக இந்த வாத வலியால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாருங்க. அவரை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப அழுகையாக வரும். நம்ம அப்பா எப்படியெல்லாம் வேலை செஞ்சவர் இன்றைக்கி இப்படி இருக்காருன்னு. ஆனால் இந்த சூப்பை பற்றி தெரிஞ்சப்ப அவருக்கு போட்டு கொடுப்ப அந்த வலியெல்லாம் பறந்து போய் இன்றைக்கி அவர் வாக்கிங் போகிறது என்ன, அவர் பைக் ஓட்டுறது என்ன, அப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இந்த முடவான் ஆட்டுக்கால் சூப்பை இந்த மாதிரி மஞ்சட்டியில் பயன்படுத்தும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. மஞ்சட்டி காஞ்சதும் ஒரு சிறிதளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் தான் சூப்புக்கு பயன்படுத்தணுங்க. அதுக்கு பிறகு நம்ம இடித்து வச்ச ஒவ்வொரு பொருளாக சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். பச்சை வாசனை போகிறடிக்கு வதக்குனாலே போதுங்க. நல்லா வதக்கின பிறகு இதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணியை சேர்த்தாலே போதுங்க. நம்ம இன்றைக்கி 6 பேர் குடிக்கிற அளவுக்கு தான் நான் தண்ணி சேர்க்க போகிறேன். இந்த கிழங்குமே 6 பேர் அளவுக்கான கிழங்கு தாங்க. இதுக்கு மேலே எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதுக்கு பிறகு தண்ணி நல்லா கொதி வந்ததும் மல்லி இலைகளை நல்லா சுத்தம் பண்ணி மேலாப்பில் தூவி இறக்குனாலே நம்ம முடவான் ஆட்டுக்கால் சூப்பு ரெடி ஆயிருங்க. இந்த முடவான் ஆட்டுக்கால் சூப்பை வந்துட்டு நான் பத்தியம் இருக்கணுமா, இல்லை வந்து நான்வெஜ் எடுத்துக்க கூடாதா, இப்போ குடிக்கலாமா அப்போ குடிக்கலாங்கிற எதுவுமே கிடையாதுங்க. இந்த முடவான் ஆட்டுக்கால் கிழங்கு சூப்பு வந்து நம்ம எப்போ வேணாலுமே குடிச்சிக்கலாம். இந்த முடவான் ஆட்டுக்கால் சொல்லும்போது காலையிலையும் சாயந்தரமும் குடிக்கணும். கிட்டத்தட்ட 48 நாள் குடித்தாதான் இதோட வலிகள் கொஞ்சமாவது கேட்குங்க. உடனே 2 நாள் சாப்பிட்ட உடனே எனக்கு வலி கேட்கலன்னு சொல்லிட்டு வந்துடாதீங்க. ஒரு மண்டலம் 48 நாள் சாப்பிடணுங்க. இந்த முடவான் ஆட்டுக்கால் நம்மக்கிட்ட அவைலபிளில் இருக்குது. யாருக்கெல்லாம் வேணுமோ கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் அனுப்பி கொடுக்குறேங்க. திரும்ப திரும்ப உங்ககிட்ட சொல்கிற ஒரே வார்த்தை, என்னோட நோக்கம் வியாபார நோக்கம் கிடையாது. இது விளைவிக்கக்கூடிய பொருள் இல்லை. அதுக்காக நான் ஃப்ரீயாக தரேன்னு நான் எங்கேயுமே சொல்லலை. ஏன்னா நான் இந்த பொருளை விலை கொடுத்து தான் வாங்கிக்கிட்டு இருக்கேன். நான் எந்த ஒரு இடத்துலையுமே நான் ஃப்ரீங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணவே இல்லைங்க. தயவு செய்து என்னை புரிஞ்சுக்கோங்க. இந்த முடவான் ஆட்டுக்கால் கிழங்கு நான் எல்லாருக்குமே அனுப்பி கொடுக்குறேன். எல்லாம் வேணுங்கன்னு ஃபோன் பண்ணி கேட்கும்போது கூட அவங்க வீட்டு பொண்ணாக நினச்சி என்கிட்ட கிட்டத்தட்ட 1/2 அன் ஹவர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் எல்லாருக்குமே ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிட்டே தாங்க இருக்கேன். யாரையுமே நான் இக்னோர் பண்ணணும்னு நினச்சதே கிடையாது. ஏன்னா பாவம் அவங்களே வலி போகுமேங்கிறதுக்காக என்னை நம்பி கால் பண்ணுறாங்க. அதனால நான் எல்லாருக்குமே அனுப்பி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். வேணுங்கிறவங்க கண்டிப்பாக whatsapp பண்ணுங்கள், நான் அனுப்பி கொடுக்குறேன். முடவான் ஆட்டுக்கால் சூப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நான் போய் எல்லாருக்கும் கொடுக்க போகிறேன். நீங்களும் நம்மக்கிட்ட வாங்கி பயனடைஞ்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.